டிரம்ப் நிர்வாகம் இந்தியர்களுக்கு விதித்துள்ள புதிய விசா கட்டுப்பாடுகள் குறித்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இது இந்திய பயணிகளிடையே பெரும் குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா இந்திய பயண முகவர்கள் நிறுவனங்கள் மற்றும் தனிப்பட்ட முகவர்கள் மீது விசா கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதற்கு காரணம் அவர்கள் சட்டவிரோத குடியேற்றங்களை ஊக்குவிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இது குறித்து என்ன சொல்கிறது? அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க குடியேற்ற சட்டங்கள் மற்றும் கொள்கைகளை செயல்படுத்தவும் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தவும் அமெரிக்கர்களை பாதுகாக்கவும் இது முக்கியமானது என்று கூறப்பட்டுள்ளது. கடந்த திங்களன்று வெளியான ஒரு செய்திக்குறிப்பில், அமெரிக்காவிற்கு சட்டவிரோத குடியேற்றத்தை வேண்டுமென்றே ஊக்குவிப்பதற்காக இந்தியாவில் உள்ள பயண நிறுவனங்களில் உரிமையாளர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் மீது விசா கட்டுப்பாடுகளை விதிக்க வெளியுறவு அமைச்சகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் அமெரிக்கா சில இந்தியர்களை சட்டவிரோத குடியேறிகள் என்று கூறி விமானம் மூலமாக இந்தியாவிற்கு அனுப்பியது. அப்போது கை கால்களில் விலங்கு பூட்டப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்ட அந்த மக்களின் புகைப்படங்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இந்திய அரசாங்கத்தின் தரவுகளின்படி பிப்ரவரியில் 3 இராணுவ விமானங்களில் சுமார் 333 இந்திய குடிமக்கள் அமெரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சரி, டிரம்பின் குடியேற்ற கொள்கை இது குறித்து என்ன சொல்கிறது? இந்த ஆண்டு ஜனவரியில் அதிபராக பதவியேற்ற டொனால்ட் டிரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போதே சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பாக கடுமையான கொள்கைகளை கடைபிடிக்க உள்ளதாக உறுதியளித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் டிரம்ப் இந்த வாக்குறுதியை செயல்படுத்துவதை காண முடிகிறது. தற்போது டிரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவு அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்ற கொள்கையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. சரி, இதனால் இந்திய பயண முகவர்கள் சங்கத்தின் கவலைகள் என்ன? இந்திய பயண முகவர்கள் சங்கத்தின் பொருளாளர் பராஸ் லக்கியா BBCயிடம் பேசுகையில் டொனால்ட் ட்ரம்பின் முடிவு குறித்து கவலை தெரிவித்துள்ளார். இந்த முடிவு நிச்சயமற்ற தன்மையால் நிறைந்துள்ளது. பெரும்பாலான இந்தியர்களின் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அமெரிக்காவில் வசிக்கின்றனர். எனவே இந்தியாவிலிருந்து பயணிப்பவர்களுக்கு அமெரிக்கா முக்கிய நாடுகளில் ஒன்றாக உள்ளது. தெளிவான வரையறுக்கப்படாத கட்டுப்பாடுகள் தெளிவின்மை உருவாக்கி பயணிகளை பாதிக்கும் என்று அவர் கூறுகிறார். சரி, இந்திய பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின்படி 2024ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் 20 லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் அமெரிக்கா சென்றுள்ளனர். இது 2023உடன் ஒப்பிடும்போது 26% அதிகரித்துள்ளது. இந்த மக்கள் சுற்றுலா, வணிகம், கல்வி போன்ற குடியேற்றமல்லாத விசாக்களில் தான் சென்றனர். 2024ஆம் ஆண்டில் 3,31,000த்திற்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் அமெரிக்காவிற்கு கல்வி கற்க சென்றார்கள். இது 2008 மற்றும் 9க்கு பிறகு பதிவாகியுள்ள மிக அதிகமான எண்ணிக்கையாகும். அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு துறையின் தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் அமெரிக்க அதிகாரிகளால் பிடிபட்ட சட்டவிரோத இந்திய குடியேறிகளின் எண்ணிக்கை 96,917 உள்ளது.
இது 2022ஆம் ஆண்டில் 63,927ஆகவும் 2021ஆம் ஆண்டில் 30,662ஆகவும் இருந்தது. பியூ ஆராய்ச்சி மைய தகவலின்படி 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி சுமார் 7,25,000 இந்திய குடிமக்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வருகின்றனர். மெக்சிகோ மற்றும் எல் சால்வடார் நாட்டினருக்கு பிறகு அமெரிக்காவில் அதிகமாக சட்டவிரோதமாக வாழும் மூன்றாவது பெரிய குடிமக்கள் குழுவாக இந்தியர்கள் உள்ளனர். இந்த விசா கட்டுப்பாடுகள் இந்திய பயணிகளுக்கு எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இனி வரும் நாட்களில்தான் தெளிவாக தெரியும். மேலும் இது குறித்த தகவல்களை விரிவாக பார்க்கலாம்.